Bigg Boss Bigg Boss Tamil season எட்டு. பொதுவாக பிக் பாஸ் அப்படின்றது மக்கள் நடத்துகிற ஷோவே தவிர கமல்ஹாசன் அவர்களோ இல்லை புதுசாக வந்து யாராவது ஒரு கோஸ்டோ நடத்துகிற ஷோ இல்லை. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சிஇஓ மக்கள் தான். அதனால தான் மக்கள் வந்து யாருக்கு ஓட் போடுறாங்களோ அவங்க வின்னரு, யாருக்கு ஓட் போடலையோ அவங்க ஒவ்வொரு வீக்கும் வெளியில போவாங்க. அப்ப இந்த மக்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ணக்குள்ள அங்க உண்மையா யாரு அந்த ஒவ்வொரு வீக்கெண்டு போய் மக்களோட கருத்துக்களின்படி பேசுறாங்க, நடத்துறாங்க, வெளியில அனுப்ப வேண்டிய நபர்களை அனுப்புறாங்களோ அவங்க தான் இந்த ஷோவோட மக்களோட கோஸ்ட், சரிங்களா? ஸோ அப்போ இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை நடத்தணும் அப்படின்னா பெரிய செலிபிரிட்டி வரணும், கமல்ஹாசன் வரணும், அப்புறம் வேற யாராவது வரணும், அதிகமான சம்பளம் வாங்குறவங்க வரணும் அப்படின்ற இதெல்லாம் இல்லை. யார் நடத்தினாலும் உண்மையா நடத்தினா மக்கள் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இல்ல அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களா இருந்தா கூட அடுத்த சீசன் ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போற மாதிரி தான் மக்கள் வந்து பண்ணுவார்கள். அதுதான் நடந்துச்சு. சீசன் செவன்ல அநியாயம் கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணாரு. அந்த ஷோவே மக்களுக்கு பார்க்க வெறுப்பா இருந்துச்சு, பல பேர் பார்க்காம விட்டாங்க. அவர் வெளியில போகணும் அப்படி என்பதை மக்கள் வெளிப்படையாக சொன்னார்கள். கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதற்கு அது பொய் அப்படின்ற மாதிரியே பிரதீப் அவர்கள் விடயத்துல கமல்ஹாசன் அவர்கள் சொன்னது பண்ணது எல்லாமே அநியாயம், பொய்கள். அப்ப அதை வெளிப்படுத்துற விதமா அந்த தமிழ் பிக் பாஸ் டீமே வந்து ஒரு டாஸ்கை வைத்தார்கள். பிரதீப் நியாயமானவர், அவர் மீது குற்றம் இல்லை, ஒட்டுமொத்த பொய்யான விடயங்களையும் மாயாவும் அவங்களோட சேர்ந்த கூட்டம் தான் பண்ணிச்சு அப்படின்றத ஒரு டாஸ்க் மூலமே வெளிப்படையாக காமித்தார்கள். பல பேருக்கு தெரியும், தெரியாதவர்களும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி விஜய் டிவியும் சரி நூறு வீதம் உண்மையா நடந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிரதீப்புக்கு அழைப்பு போனது தீபாவளி எபிசோடுக்கு நீங்க வாங்க அப்படின்னு. பட் பிரதீப் அவர்கள் நேர்மையானவர், தன்மான சிங்கம், வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஏன்னா எனக்கு கேமோட ரிசல்ட் தெரிஞ்சுட்டு அது சுவாரஸ்யம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் நான் கமல்ஹாசன் அவர்கள் அப்படி அவர் அநியாயம் பண்ணதுக்கு அப்புறம் யாருக்குமே போக மனசு தோணாது அவர் இருக்கிற வரைக்கும் அந்த ஷோல, சரிங்களா? ஸோ அப்போ தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி விஜய் டிவியும் சரி நேர்மையா மக்களுக்கு இருந்தார்கள், பிரதீப்புக்கு நேர்மையா இருந்தார்கள். அவங்க நேர்மை இல்லாம இருந்தது கமல்ஹாசன் அவர்கள் தான். அப்ப அவர் வெளியில போகணும் அப்படி என்பதான் மக்கள் சொன்னது, மக்கள் விரும்பினது. பல பேர் அதனாலதான் அந்த சீசன் செவனை பார்க்காம விட்டது முப்பத்தஞ்சு நாளோட. அப்ப இவர் வந்து விலகிட்டாரு, விலகித்தான் ஆகணும், சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப அடுத்த கோஸ்டுக்கு வந்து இவங்க தான் வேணும், இவங்க தான் வேணும் அப்படின்னு பல பேர் பல விதம் சொல்றாங்க. கமல்ஹாசனை ஃபில் பண்ண முடியாது, கமல்ஹாசனை யாருமே ஃபில் பண்ணலாம், சரியா? யார் வேணும்னாலும் அவரோட இடத்தை வந்து நிரப்பலாம். நேர்மை தான் அங்க ஹீரோவை தவிர ஒரு ஒரு இமேஜோ இல்லை இவர் பெரிய ஆக்டரு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு எல்லாம் இல்லை. நேர்மையா நடத்து நடந்தா நடத்துனா நீங்க தான் ஹீரோ, இல்லைன்னா நீங்க ஜீரோ. அதான் சீசன் செவன்ல நடந்துச்சு. இப்ப புதிய கோஸ்டுக்கான பேச்சு. ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த கோஸ்ட் இதுக்கு வந்து போட்டி நடந்துச்சு. நயன்தாரா அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், சிலம்பரசன் அவர்கள், சரத்குமார் அவர்கள், சூர்யா அவர்கள், பிரகாஷ்ராஜ் அவர்கள், அர்ஜுன் சார் அவர்கள், மாதவன் அவர்கள், ஸோ இப்படின்னு எக்கச்சக்கமான பேர். அதில் Nayanthara versus Vijay Sethupathi versus S T R, அவங்களுக்கு கூட தான் போட்டி அப்படின்றாங்க. பட் எனக்கு வந்த தகவல்களின்படி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவன் சிம்பு அண்ட் விஜய் சேதுபதி இவங்களுக்குள்ள போட்டி நடந்ததாகவும் அதுல இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் தான் தெரிவு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. சரிங்களா? பட் எனக்கு ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்கு. ஸோ இந்த ஷோவை ஆண் நடத்தணுமா பெண் நடத்தணுமா, ஆண் தான் நடத்தணுமா அப்படின்னா இந்த ஷோவை யார் நேர்மையா நடத்துறாங்களோ நடத்தலாம். மக்கள் சொல்லல நீங்க இந்த ஷோவை பெண் தான் நடத்தணும், நயன்தாரா நடத்தணும் நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்லல. மக்கள் சொல்றது யார் வேணும்னாலும் நடத்துங்க, நாங்க ஒரு என்டர்டெயின்மெண்டான ஒரு ஷோ, எந்த விதமான அந்த மன உளைச்சலும் இல்லாம இதை பார்க்கணும், ரசிக்கணும், நேர்மையா ஷோ வந்து இருக்கணும் அப்படி என்பது. அப்ப அதை நேர்மையா யார் நடத்துறாங்கன்னா நடத்தினாலும் மக்கள் வந்து நேர்மைக்கு மரியாதை கொடுப்பார்கள். சரிங்களா? ஸோ ஓகே, நயன்தாரா நடத்தினாலும் அது மக்கள் அக்செப்ட் பண்ணுவார்கள். பட் இப்போ வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் தான் பண்றதாக கருத்து. காரணம், விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ரெண்டாயிரத்தி ஏழுல தனுஷ் அண்ணா அவர்களுடைய படத்துல ஏதோ ஒரு ஒரு செகண்டுக்கு என்ன வந்திருப்பாரு. அந்த இடத்துல இருந்து இப்ப ஷாருக்கான் அவர்களுக்கு வில்லனா நடிக்கிற அளவுக்கு பாலிவுட்ல கூட அவருடைய ஒரு காலை பதிச்சிருக்காரு சொந்த திறமையினால் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் is best choice for Bigg Boss eight தமிழோட கோஸ்ட். ஆஹ் இனிமேல் எல்லாமே அவர் அவர் தான். ஸோ புதிய கோஸ்ட் தான், கமல்ஹாசன் நீ வரமாட்டாரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு பக்காவான ஒரு தெரிவு. சரிங்களா? அதே நேரத்தில் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பல அனுபவங்களை பேச வேண்டியிருக்கும். விஜய் சேதுபதி அவர்களிடம் பல அனுபவங்கள் இருக்கு. கண்டிப்பா அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் பேச்சுக்களும் பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அமையும். கமல்ஹாசன் அவர்களை விட நூறு மடங்கு விஜய் சேதுபதி அவர்கள் பெஸ்டான தெரிவு. சிம்பு அவர்களே பிபி அல்டிமேட்ல கமல்ஹாசன் அவர்களும் மிஞ்சி இருப்பாங்க. மூணு வீக்ல கமல்ஹாசன் அவர்கள் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இப்படிதான் பேச்சு வந்துச்சு, Bigg Boss out, B B ultimate யார் நடத்துவாங்கன்னு. சிலம்பரசன் அவர்கள் வந்து பத்து மடங்கு திறமையா நடத்தியிருந்தாரு. சிலம்பரசன் அவர்களுக்காக பிபி அல்டிமேட்டை பார்த்தவர்களே பல பேர். ஸோ இதுதான் பிக் பாஸோட பியூட்டி. யாரு நடத்தணும் இவங்க தான் நடத்தணும் இல்லை, யாரு நேர்மையா இருக்காங்களோ நடத்தினா அந்த ஷோ ஹிட் தான். சரிங்களா? ஓகே, சரி. அப்ப இந்த ப்ரோமோ எப்ப வரும், கோஸ்டோட ப்ரோமோ எப்ப வரும் அப்படின்னுக்குள்ள நமக்கு கிடைக்கிற தகவல் வந்து இந்த கிழமை பதினாறு பதினேழு பதினெட்டு இவிபி பிலிம் சிட்டியில ப்ரோமோ எடுக்கிற பட்சத்துல இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த டேட்ல பிக் பாஸ் எயிட் தமிழோட ஃபர்ஸ்ட் ஒஃபிஷியல் ப்ரோமோவை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான். சில வேளைகள்ல இந்த வீக் வந்து எடுக்காட்டா அடுத்த வீக் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த டேட்ல ப்ரோமோ எடுத்தாங்க அப்படின்னா முப்பது முப்பத்தொன்று ஒன்று அந்த டேட்ல செப்டம்பர் ஒன்று அந்த டேட்ல முதலாவது ஒஃபிஷியல் ப்ரோமோ வந்து வரும். சரிங்களா? இப்போ செப்டம்பர் ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தொன்னு ஆகஸ்ட் முப்பது இந்த டேட்ல முதலாவது ப்ரோமோ வந்துச்சுன்னா பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து பின்னுக்கு போகும். அதாவது அக்டோபர் பதிமூணு அல்லது அக்டோபர் இருபது.
இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த டேட்ல முதலாவது ப்ரோமோ, ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த டேட்ல முதலாவது ப்ரோமோ வர்ற பட்சத்தில் அக்டோபர் ஆறு அல்லது அக்டோபர் பதிமூணு bigg boss eight Tamil ஆரம்பிக்கும். இதுதான் ஸ்டார்டிங் டேட்டு. ப்ரோமோ பற்றிய விவரங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அப்படியே நடக்கும் நான் சொன்னது. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியாளர்கள் விவரம். இது வரைக்கும் யாருக்குமே கன்ஃபார்ம்டு கான்டெஸ்டன்ட் அப்படின்னு வர இல்லை. சரிங்களா? வர இல்லை. ஸோ இப்போ எனக்கு சில தகவல்கள், நம்ம நாலு வருஷமா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம், நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க, டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க, நம்ம ரிவ்யூ எப்படி இருக்கும், அப்டேட் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு. சரிங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாதவர்கள் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒரு தகவல் என்ன அப்படின்னா பிக் பாஸுக்குள்ள வர்றதுக்கான ஃபேவரட்ஸ் அந்த லிஸ்ட்ல ரோஷன் ஏ அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு, சோசியல் மீடியால பிரபலம். இப்ப ரீசெண்டா கூட ரவீனா அவர்களோட ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணியிருக்காரு. நிறைய ஆல்பங்கள் வெப் சீரிஸும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். சரிங்களா? பொதுவாக பிக் பாஸ்ல போட்டியாளர்கள் வந்து முதல் சீசன் போனவங்களோட நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், வேலை செய்தவர்கள் அடுத்த சீசன் வருவது வழக்கம். ஸோ இவங்க வந்து அந்த ரீதியில அண்ட் திறமையான ஒரு ஆள் தான் வர சான்சஸ் இருக்கு. இப்போ அவருக்கு கோல் போச்சுதா கோல் போகலையா கன்ஃபார்மானு தெரியல. ஃபேவரட் லிஸ்ட்ல இவர் இருக்கார். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீநிதி. இவங்க வந்து சீசன் ஃபோர்ல இருந்து அவங்களுடைய பேர் வருது. செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆக்ட்ரஸ், ஒரு dancer and wonderful human. So அவங்களுடைய பேரும் வந்து இருக்கு ஸ்ரீநிதி அவர்கள். இவங்க மணி அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிறைய ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அகெயின் வந்து பிக் பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர்களோட அந்த தொடர்பு இருக்கு. சீசன் த்ரீல சாண்டி அவர்கள் போயிருப்பாங்க. சீசன் ஃபைவ்ல மணி அவர்களுடைய பேர் வந்துச்சு, பட் வர இல்லை. சீசன் செவன்ல வந்தாரு. ஸோ இதுதான் கனெக்ஷன் மக்களே. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அபி நவ்யா அப்படின்றவங்க. இவங்களும் வந்து ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ், கயல் அப்படின்ற ஒரு சீரியல்ல நடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய பேரும் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு ஃபேவரட்ஸ் அப்படின்ற இதுல. இவங்களுக்கும் வந்து பிக் பாஸ் டீம்ல இருக்கிற ஒருத்தங்க வந்து சோசியல் மீடியால இவங்களை ஃபாலோ பண்றாங்க. ஸோ இவங்க மீதும் இப்போ ஒரு பார்வை ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ இவங்க தவிர்த்து டிடிஎஃப் வாசன், சோயா, பொதுவாக ஷாலின் சோயாவோட பேர் ஆல்ரெடி வந்துட்டு, பட் இப்போ வாசனோட பேரும் அதிகமாக வந்து ஒன்று இருக்கு. பட் எனக்கு ஒன்னே ஒன்று தான், பிக் பாஸை வந்து யார் நடத்துனா இவங்க தான் நடத்தணும் அப்படின்னு எந்த ரூல்ஸும் இல்லை. நேர்மையாக இருந்தால் ஷோ ஹிட் ஆகும் அப்படின்ற இதில் அதே போல தான் எனக்கு ஒரு இதொன்று என்ன அப்படின்னா இந்த ஜோடி லவ்வர்ஸ் அதை வந்து மக்கள் கேட்டாங்களா, மக்கள் எதிர்பார்க்குறாங்களா, ஏன் இவங்க வாண்டட்டா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை. அதுவும் ஜோடியா வந்து போட்டு வெளியில வரைக்குள்ள பிரிஞ்சு தான் போகிறாங்க. ஸோ தெரிஞ்சவங்க ஏன் இப்படி வர்றாங்க, போனால் பிரிச்சிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் இவங்க வர போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. வாசன் அவர்களுடைய பேரும் இப்போ ஸ்ட்ராங்காக அடிப்படுது, சோயா அண்ட் வாசன். சரிங்களா? வராமல் விட்டால் நல்லாயிருக்கும்.
இது பூங்கா இல்லைம்மா, இது பிக் பாஸ், சரிங்களா? ஓகே, இது வந்து bigg boss eight Tamil தொடர்பாக நமக்கு கிடைக்கப்பட்ட சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டனிஷ் டாக் டனிஷ் வாய்ஸ் என்னுடைய ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட் வரும். அந்த சேனல்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து சேனல்ஸ் வந்து காட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா என்னுடைய ஹோம், இந்த சேனலோட ஹோமில் அதர் சேனல்ஸோட ஹோம் இருக்குது, அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.